ஆடுவோமடி பாடுவோமடி தோழியர் கூடி கும்மியடிப்போமடி. இளமை வானில் பறக்கும் கன்னிப் பறவைகள் நாமடி. இன்பக்கடல் நீந்திடும் பொன்மீன்களான பெண்மீன்களடி. நம் கூந்தலின் வாசமே வானில் பரவுதடி. சிறகடிக்க தேனீக்கள் எல்லாம் தேனெடுக்க நம்மை மொய்க்குதடி. வாடாத பூக்கள் எனவே நாம் ஆனோமடி. வருடாத ரோஜாக்களின் இதழ்கள் ஆனோமடி. எழுதாத பாடலை இயற்றுவதே நம் இனிக்கும் இளமையடி. கைவளை ஓசையால் காளையர் உள்ளத்தை திசை திருப்பும் பாஷை எழுதுவோம். மின்னல் வெட்டும் நேரத்தில் காளையர் மனதில் கவிதையை தங்கமாய் வெட்டி எடுப்பது நம் காந்த கண்களடி.